தவைக்கு மதம் ராமதுர சித்தோ சர்வகாரிய சதபுரோ. என்ன பிரச்சனை?
அரவிந்த்ராஜ்.
அரவிந்த்ராஜுக்கு தாரதோஷம், புத்திர தோஷம், செவ்வாய் தோஷம், சர்ப்ப தோஷம், சகல தோஷம், மாங்கல்ய தோஷம், சர்வ சகல தோஷம் நிவர்த்தனையாக.
நீங்கள் குளிச்சு வந்து நீங்கள் வந்துங்க. பாப்பா இருந்தால் பாப்பாவை கூப்பிடுங்க. எல்லாரும் அழைச்சி பார்ப்பாரு, அதை அழைச்சி பாருங்க.
ஓம் சர்வ கல்யாணதார சர்வக்கன மாருதம் பாபநகர்ணமுக்தம் ஆஞ்சநேய நாமயகம் அச்சார்த்திய ஜாகரமி அச்சார்த்திய தவக்கி மதம் ராமதுர சித்தோ சர்வகாரிய சாதகோ அரவிந்தராஜுக்கு தாரதோஷம், புத்திர தோஷம், செவ்வாய் தோஷம்,
இருங்க. யார் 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 வேணாம் வேஷ்டி வேண்டாம்.
உட்கார வச்சுருக்காங்க.
சர்ப்பதோஷம், மாங்கல்ய தோஷம், சர்வதோஷம்
மொத்தமாக யாருக்கு வருதோ அங்கே.
அவ்வளோதான்.
நிவர்த்தனையாக. ஓம் சர்வ கல்யாணதார சர்வக்கன மாருதம் பாபநகர்ணமுக்தம் ஆஞ்சநேய நாமயகம் அச்சார்த்திய ஜாதகனமில் அச்சார்த்திய தவக்கி மதம் ராமதுர சித்தோ சர்வகாரிய சாதகோ அரவிந்தராஜுக்கு தாரதோஷம், புத்திரதோஷம், செவ்வாய் தோஷம், சர்ப்பதோஷம், மாங்கல்ய தோஷம், சர்வதோஷமும் நிவர்த்தனையாக. ஓம் அவன் சகையில் திருமங்கலையும் தொட்டு வாங்குவோம்ல, கலை தாலிட்டு போது அது மாதிரி நான் அப்பா இங்கே இருக்க பெரியவங்க எல்லாத்தையும் தொட்டு வாங்கி அந்த புண்ணிய அரசு வேம்ப மரம் ஒன்றா இருக்குல்ல, அதை இப்படி மூணு சுற்றி சுற்றி மூணாவது சுற்றுல கிழக்காம திருமணி எப்படி கோர்த்து நம்ம பொண்ணு கழுத்தில் மூணு முடிச்சு போடுவோம்ல, அது மாதிரி மூணு முடிச்சு போட்டு அந்த மரத்தை தொட்டு இன்னைக்கு கூட எல்லா தோஷமும் நிவர்த்தி ஆச்சுன்னு சொல்லிட்டு இந்த பூவை புரளி நாகநாத ரெட்டத்தில் நாகத்தில் தலை மேலே போட்டுட்டு நாகநாத தொட்டு இன்னைக்கு கூட எல்லா தோஷமும் நிவர்த்தி ஆச்சு சொல்லிட்டு மரத்தை தொட்டு வாங்க.
ஆ கும்பிடுங்க, கும்பிட்டு வரட்டும்.
அதுதான் இன்னைக்கு அதான் அடி ரொம்ப கொடுத்துட்டாரு பாவம் கையை தூக்க முடியல. புதுசு புதுசாக போகிறான், புதுசு புதுசாக. சரி போய் படகு கம்பம் வாங்கி வந்து கூட ஆரம்பிக்கிறதோட.
வெளியே
கிடக்காம.
வந்து
ஆ.